வணக்கம் அன்பான நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகள் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நான் நிறைய காரியத்தை யோசிக்கிறேன், நினைக்கிறேன், எண்ணுகிறேன், எதுவுமே எனக்கு சாத்தியமாகலையே, எதுவுமே எனக்கு நடக்கலைன்னு சொல்லிட்டு ஒருபோதும் கவலைப்படாதீங்க. வேதம் சொல்கிறது, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாதுன்னு. பெரிய நம்பிக்கையோடு கூட காத்துருங்க. யார் மேலே? வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த தேவனாகிய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறீங்க. அந்த நம்பிக்கை ஒருபோதும் வைக்கப்படாது. நீங்கள் அப்படி பெருசாக என்ன நினைக்க போறீங்க? உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி சிந்திக்கிறீங்க, உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் லைஃப், உங்கள் பிஸ்னஸ், உங்கள் தொழில், உங்கள் வேலைகள், உங்கள் ஜாப்புகள், உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சிந்திக்கிறீங்க. ஆனால் கடவுள் என்ன சொல்கிறார்? நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாகவே தேவன் செய்கிறார். நீங்கள் நினைத்ததை விட 1000 மடங்கு பெருக பண்ணுகிறவர். நீங்கள் யோசிப்பதை விட 1000 மடங்கு உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் கேட்கறதெல்லாம் குறிக்கப்பட்ட அளவு உங்கள் தகுதியினிலே. ஆனால் தேவன் கொடுப்பது அவர் தகுதியிலிருந்து கொடுக்கும்போது இந்த உலகத்தில் பிரம்மாண்டமாக இருக்கும். அதான் வேதம் சொல்கிறது, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலும் 1000 மடங்கு அதிகமாகும்படி சேனைகள் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கவலைப்படாதீங்க. நீங்கள் நினைச்சு பார்ப்பதை விட நினைக்க பார்க்காத எல்லா நன்மைகளும் உங்களை பின்தொடரும். இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது ஒன்றுமே இல்லாமல் இருக்கலாம், ட்ரையாக இருக்கலாம், எல்லாம் வறட்சியாக இருக்கலாம், வறண்டு போயிருக்கலாம், வெறுங்கையா இருந்து கொண்டுக்கலாம். கவலைப்படாது. இதெல்லாம் நிரம்பும், நிரம்பி வழி அளவுக்கு தேவன் உயர்த்த போகிறார். அப்படி உயர்த்தும் போது என்ன நடக்கும் தெரியுமா? ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கு நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைப்பார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரிய பாளையம்.